சார், தொழிலதிபர் ரவீந்திரனை கொலை செஞ்சதும் அட்வொகேட் மகேந்திரனை கொலை செஞ்சதும் இவங்க தான். பேரு சுஜாதா.
அதாவது
எஸ் சார், என்னுடைய மனைவி.
இவங்க தான் கொலை செஞ்சாங்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா?
அந்த கொலைகளை தானே செஞ்சதா அவங்க கைப்பட எழுதின டைரி இருக்கு. அந்த ரெண்டு கொலைகளையும் அவங்க எப்படி செஞ்சாங்கன்னு இதுல விளக்கமா எழுதியிருக்காங்க.
I see. What is this nonsense?
என்ன sir? I am so sorry
Sorry mister Chandrasekhar, இது நல்லா இல்ல. நீங்களும் உங்க மனைவி சேர்ந்து எங்களை எல்லாம் ஃபூல் பண்ண பாக்குறீங்களா?
சார். இவங்க தான் குற்றவாளிங்கிறத நான் நிரூபிச்சு காட்டத்தான் போறேன். Definitely I am going to prove it.
Okay okay, now you can go.
Thank you sir.
Very good. உங்க கடமை உணர்ச்சிய நான் ரொம்ப பாராட்டுறேன். உங்களை மாதிரி ஒரு கணவர் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
Suja, நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்ட.
இல்லைங்க, போலீஸ்காரங்களுக்கு மனசாட்சி தான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு இதயமே இல்ல போல இருக்கு. உங்க கடமைக்காக நீங்க எதை வேணாலும் செய்வீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சுஜா, நான் எவ்வளவோ குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணி இழுத்து வந்திருக்கேன். ஆனா இன்னைக்கு ஒன்னு அரெஸ்ட் பண்ணப்போ என் கையில நானே விலங்கு மாட்டிக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. பட் என்ன செய்யறது, நான் ஒரு போலீஸ்காரனாச்சே.
பரவாயில்லைங்க, உங்க சட்டத்துக்கு எது நியாயம்னு படுதோ அதை நீங்க செய்யுங்க. என் மனசுக்கு எது நீதினு படுதோ அதை நான் செய்யறேன். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த போராட்டத்துல நிச்சயமா நீங்க ஜெயிக்க போறதில்லை.
இப்படி சேலஞ்ச் பண்ண எத்தனையோ குற்றவாளிங்க இப்ப ஜெயில கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எங்கிட்டேந்து எந்த குறாரனும் தப்பிக்கவே முடியாது.
வா, உன்னை கொண்டு போய் வீட்டுல விட்டு போறேன்.
கல்லல்லடா மண்ணல்லடா பெண்ணல்லவா சொல்லுங்கடா, காட்டை விட்டு நாட்டில் வந்த ஜென்மங்களா நில்லுங்கடா. ஆணுக்கொரு நீதி பொண்ணுக்கொரு நீதி எப்போதும் செல்லாது. வீட்டுக்கொரு பொண்ணு கண்ணகியும் ஆன ஆண் வர்க்கம் துள்ளாது.
வாமா, எத்தனையோ தடவை வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டுருக்கேன், இப்பாவது வந்தியே, வா.
வர்றதுக்கும் போறதுக்கும் வேலை வரணுமா? இன்னைக்குதான் அந்த வேலை வந்திருக்க.
என்னம்மா சொல்ற?
உன் புருஷன் என்கிட்ட நல்லா ஏமாந்துட்டான். அந்த பாவி இது உன்கிட்ட இருந்து திருடினா, நான் அவன்கிட்ட இருந்து திருடிட்டேன்.
எப்படிம்மா?
இத்தனை வருஷம் உன் புருஷனோட வாழ்ந்தோம், அவனோட போலீஸ் புத்திய நீ தெரிஞ்சுக்காம போயிட்டியே. ஏமா, உன் புருஷன் உன் மேல பாசத்தினால வரல, உன்னை புடிச்சு கொடுத்தா அவனுக்கு பதவி உயரும், அந்தஸ்து கிடைக்கும், அதுக்காகத்தான் இங்க வந்தான். இந்தா பைத்தியம்.
ஏம்மா இது எப்படி எடுத்த?
உன் புருஷன் உன் வீட்டுக்குள்ள நுழையும் போதே நான் சந்தேகப்பட்டேன். அதான் நானும் வந்தேன். இங்க வந்தா நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. நீ என்னடான்னா உன் புருஷன் வந்த சந்தோஷத்துல சமையல் பண்ணிட்டு இருந்த. ஆனா அந்த பொறுப்பாவி என்ன பண்ணா தெரியுமா? உன் டைரியை எடுத்து அவன் பொட்டிக்குள்ள வச்சுட்டான். நான் என்ன பண்ண தெரியுமா? உன் சமையல உன் புருஷன் ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தானா, அதுக்குள்ள
ரொம்ப தேங்க்ஸ்மா. வா உட்கார். ஏமா கேக்குறேன்னு தப்பா நினைக்காதே. நீ பைத்தியம் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா பைத்தியம் மாதிரி நடிக்கிறியே, அதுக்கு என்னம்மா காரணம்?
நான் நடிக்கலமா, பைத்தியமாவே ஆயிட்டேன். இந்த சமுதாயம் என்ன பைத்தியமாக்கிடுச்சு.
அழாதம்மா, அழாதே.
நான் ஒருத்தனை காதலிச்சேன், அவனையும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு பிடிவாதமா பெத்தவங்களை எல்லாம் விட்டுட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்படி நானும் அவரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தோம். ஒரு நாள் நாங்க ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டு இருந்தோம். அப்போ
ஏய், என்ன செயின்?
சீக்கிரம்
போதுமா? இன்னும் ஏதாவது வேணுமா?
நடந்தா போடா. ஏய், இவனை உயிரோட விட்டா போலீஸ் எனக்கு போயிருவான். ஒரு ஏத்து ஏத்துறான்.
வேண்டாம், அவர் ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
உன் புருஷனை நாங்க உயிரோட விடணும்னா நாங்க சொல்றதெல்லாம் சரியா?
என்னன்னு சொல்லுங்க.
எங்க இஷ்டப்படி எல்லாம் நீ நடந்துக்கணும். இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி மட்டும் நீ எங்களுக்கு ஒப்பாட்டியா இருக்கணும். என்ன சொல்ற? அப்ப முடிச்சிட வேண்டியதுதான்.
அவரை விட்டுடுங்க. உங்க இஷ்டப்படி எல்லாம் நான் நடந்துக்கிறேன். யார காப்பாத்தணும்னு நான் என் மடியை விரிச்சனோ அவனை நான் கெட்டு போயிட்டேன்னு சொல்லி வீட்டு படியை மிதிக்காதேன்னு விரட்டி அமைச்சிட்டான். இப்படிப்பட்ட மிருகங்களை எல்லாம் பழி வாங்கணுங்கிறதா என் ஆசை. ஆனா என்னால முடியல. அதை என்ன செய்யறேன்? உன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு பொண்ணு இந்த நாட்டுல இருந்துட்டா நமக்கெல்லாம் நியாயம் கிடைச்சிடும். அதுக்காக தான் உன்னை காப்பாத்தணும்.
ராத்திரி தினம் வாலிபர் வரும் ராஜ்யம் இது. ஹே, ஹே. ராத்திரி தினம் வாலிபர் வரும் ராஜ்யம் இது. ஹே, ஹே. காலையில் சேவல்கள் கூவிடும் வரையில் லீலைகள் ஆயிரம் தான். சின்ன பூவிற்கு தேனெடுக்க வேண்டும், அது போதும் வரை நான் கொடுக்க வேண்டும். சின்ன பூவிற்கு தேனெடுக்க வேண்டும், அது போதும் வரை நான் கொடுக்க வேண்டும். ராத்திரி தினம் வாலிபர் வரும் ராஜ்யம் இது. ஹே, ஹே. ராத்திரி தினம் வாலிபர் வரும் ராஜ்யம் இது. ஹே, ஹே.
காபூல் திராட்சை இனிப்பு, காஷ்மீர் ரோஜா சிவப்பு, பாவை எந்தன் வனப்பு, பார்த்தால் ஏதோ நினைப்பு, பூமியின் மேலே தேவதை போலே இளைஞர் கூட்டம் எனக்குத்தான், எடுத்து பாலே கணக்குத்தான். ராத்திரி தினம் வாலிபர் வரும் ராஜ்யம் இது. மாமா மச்சான் எனக்கு யாரும் இல்லை துணைக்கு, கொஞ்சம் கேளு இதற்கு, கூடும் வீடும் எதற்கு, சுதந்திர தேவி எனக்கென்ன கேள்வி. இரவு நேர பறவை நான், இளமை வாழும் பதுமை நான். ராத்திரி தினம் வாலிபர் வரும் ராஜ்யம் இது. ராத்திரி தினம் வாலிபர் வரும் ராஜ்யம் இது. ராத்திரி தினம் வாலிபர் வரும் ராஜ்யம் இது.
மேனேஜர், அந்த பொண்ணை ரூம் கூட்டு வா.
Yes sir.
வணக்கங்க.
வாராணி, இப்படி உட்காரு.
பரவாயில்லைங்க.
அரேபியால இருந்து வந்திருக்காரு, என் க்ளோஸ் ஃப்ரெண்டு.
வணக்கங்க.
அதாவது பெரிய பிசினஸ் மேக்னட். அவருக்கு ஒரு பர்சனல் செக்ரட்டரி தேவை. உன்னை ரொம்ப பிடிச்சு போச்சுன்னு சொல்றாரு. உன்னை கூடவே வச்சுக்கலாம்னு நினைக்கிறாரு. சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. ஏன் தினம் நாலு பேருக்கு முன்னாடி ஆடிக்கிட்டு இருக்க? வாரத்துக்கு ஒரு தடவை ஷேக் முன்னாடி ஆடினேன்னு வச்சுக்க, லட்சக்கணக்கா பணம் கிடைக்கும். ம்
நீங்க என்ன தவறா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. ஹோட்டல்ல டான்ஸ் ஆடுறத நான் ஒரு தொழிலை தான் நினைச்சு ஆடிட்டு இருக்கேன். தவிர நான் ஒரு விபச்சாரி இல்ல. வரேன் சார்.
ராணி, நான் சொல்றதை கேட்டா பணத்தோட உயிரும் மிஞ்சும்.
முடியாது.
நான் கண்ணகி பத்திரிகை ஆசிரியர் விஜய் பேசுறேன்.
என்ன விஷயமா போன் பண்ணீங்க?
ஹோட்டல் ப்ளூ டைமண்ட்ல டான்சர் ராணி கொலை செய்யப்பட்டிருக்கா.
வாட், கொலையா? ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
பேட்டி எடுக்கலாம்னு போனேன், அப்பதான் தெரிஞ்சது.
ஐ சி.
பெரிய மனுஷங்கிற போர்வையில இப்படி கொலையும் கொள்ளையும் செஞ்சுக்கிட்டு இருக்க சமூக விரோதிகளை பிடிச்சு மக்களுக்கு நீங்க அடையாளம் காட்ட போறீங்களா, இல்ல அந்த வேலையை நாங்க செய்யட்டுமா?
என்னமோ நான் தான் கொலை செஞ்ச மாதிரி என்னையே மிரட்டுறீங்களே. நீங்க உங்க வேலையை ஒழுங்கா பாருங்க, என்ன செய்யறதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
My dear Senthilnathan, உங்க வாழ்க்கையில இவ்வளவு பணத்தை எப்போது பார்த்திருக்கீங்களா? இப்போ ஒரு உண்மையை சொல்றேன். இந்த கொலையை செஞ்சது யார் தெரியுமா? கண்ணகி பத்திரிகையோட ஆசிரியர் விஜய். இதுக்கு பலமான ஆதாரம் இருக்கு.
செத்து போன டான்சர் ராணியை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
அவ ஒரு நல்ல டான்சர்.
அது ஊருக்கே தெரியும். உங்களுக்கு பர்சனலா என்ன தெரியும்னு?
அவ டான்சர் மட்டுமில்ல, ஒரு கண்ணியமான குடும்பத்துல பிறந்தவ, ஒழுக்கமானவ.
அவளுக்கு இவ்வளவு பெரிய கான்டாக்ட் சர்டிபிகேட் கொடுக்கறீங்களே, ராணிக்கும் உங்களுக்கும் ஏதாவது தொடர்பு?
தொடர்பு ஒண்ணும் இல்ல, அவ டான்ஸ பல தடவை விமர்சனம் பண்ணிருக்கேன், அவ்வளவுதான்.
Don't get me wrong. அதனால தான் பேட்டி எடுக்கலாம்னு அவளை இங்க வர சொல்லி அவளுடைய சேலையை எடுக்கலாம்னு ட்ரை பண்ணீங்களோ? இன்ஸ்பெக்டர், மிஸ்டர், நீங்க ரிப்போர்ட் கொடுத்தீங்க, அங்க என்கொயரி பண்ணினேன். இப்ப அவங்க ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க, உங்களை என்கொயரி பண்ண வந்திருக்கிறேன். இந்த வீட்டை நான் சோதனை போடணும்.
தாராளமா. இதுதான் என்னுடைய ஆபீஸ் ரூம்.
ஐ சி. இந்த பிரஸ் மேட்டர் எல்லாம் இங்க தான் யோசிக்கிறதோ?
ஆமா,
ஓ, பெரிய இலையாத்தான் போடுவீங்க போல இருக்கு. என்ன இது?
நீங்க தான் எல்லாத்தையும் திறந்து பாப்பீங்களே, பாக்குறது.
Of course. Shut up. Enquiry போது இழிக்காத மேன், பி சீரியஸ்.
அதுல சார் மூக்குல
மூக்குலையாவது நாக்குலையாவது எனக்கு தெரியாது. என் மூக்க பத்தி என்கிட்டயே சொல்றான். Follow me. இந்த சைடுல ஏன் ஒண்ணுமில்ல?
புதுசா வாங்கினது.
இதுலயும் ஒண்ணுமில்ல. இந்த சைடும் புதுசா வாங்கினதா?
ரெண்டு சைடும் ஒரே பீரோ தான் சார்.
ஓ, இதுல என்ன இருக்கு?
அதை மட்டும் ஏன் விட்டு வைக்கணும், திறந்து பாக்குறது?
நீங்க சொல்றதுக்காக நான் திறந்து பார்க்கணுமா? It's okay. ஐயோ, ஏன் அலற?
உள்ள ஏதாவது தடை இருக்க போகுது சார்.
அப்பா போட்டு குழப்பாத.
என்னால நம்பவே முடியல மிஸ்டர் செந்தில்நாதன். விஜய் எதுக்காக இந்த கொலையை செய்யணும்?
எந்த மோட்டிவ்ல கொலை செஞ்சிருப்பாருன்னு எனக்கு தெரியல. ஆனா அவருதான் இந்த கொலையை செஞ்சிருக்கணும்னு எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. நேரா வீட்டுக்கு போனேன். வீட்டை தரோவா சோதனை போட்டேன். இறந்து போன ராணியுடைய பிரேதம் ஒரு அலமாரியில இருந்துச்சு. ஏன் சார், இதை விட்ட பெரிய எவிடன்ஸ் நமக்கு என்ன சார் வேணும்?
சரி போங்க.
Good morning inspector.
Good morning. வாங்க. என்ன விஷயம்?
யாரோ செஞ்ச கொலைக்கு வேற யாரையோ பிடிச்சு அடைச்சு வச்சிருக்கீங்களே, அவருக்கு ஜாமீன் கொடுக்கலான்னு வந்திருக்கேன். என்ன அப்படி பாக்குறீங்க? ஜாமீன் எடுக்கிறதுக்கு எனக்கு என்ன யோகியதை இருக்குன்னு பாக்குறீங்களா? என் பேர் சுஜாதா, மாதர் சங்க தலைவி. என் கணவர் கடமை தவறாத ஒரு போலீஸ் ஆபீசர். ஜாமீன் எடுக்கிறதுக்கு இந்த அந்தஸ்து போதும்னு நினைக்கிறேன்.
உங்க அந்தஸ்தை நான் குறை சொல்லல. ஆனா பலமான ஆதாரத்தோடு பிடிக்கப்பட்ட ஒரு கொலைகாரனுக்கு நீங்க ஜாமீன் கொடுக்க வந்திருக்கிறீங்களே, அதை நினைச்சா தான் எனக்கு பரிதாபமா இருக்கு.
செட்டப் பண்ண ஆதாரங்களை வச்சு ஒரு நிரபராதிய கொலகாரன்னு சொல்றீங்களே, அதுக்காக நான் பரிதாபப்படுறேன்.
நீங்க ஜாமீன் எடுக்கிற அந்த குற்றவாளி நாங்க கூப்பிடுற நேரத்துல கூப்பிடுற இடத்துல ஆஜராகணும். இல்ல நீங்க ஆஜராக வேண்டியிருக்கும்.
அந்த அவசியமே உங்களுக்கு வராது.
ஓகே, அவரை ஜாமீன் எடுக்கிறதுக்கு நானே ஏற்பாடு பண்றேன் மேடம்.
Thank you sir.